அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். விவேகத்துடனும் அழகிய அறிவுரையுடனும் உமது இறைவனின் பாதையை நோக்கி மக்களை அழைப்பீராக. அவர்களிடம் அழகிய முறையில் விவாதம் செய்வீராக. திருக்குர்ஆன் அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் நூற்று இருபத்து ஐந்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்கும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய தர்க்க ரீதியான, அறிவு ரீதியான, அறிவியல் ரீதியான அனைத்து கேள்விகளுக்கும் முறையாக பதிலளிக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடத்தில் விவேகத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் அவர்களை அழைக்கக்கூடிய விதத்தில் அழகிய முறையையும் கடைபிடிக்க வேண்டும். அதையும் கடந்து அவர்கள் ஏதேனும் ஒரு கருத்தில் நம்மிடம் விவாதிக்க முற்பட்டால் அந்த விவாதத்தில் கூட வரம்பு மீறிவிடாமல் அழகிய முறையை கடைபிடிக்க வேண்டும். இந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட்டால் இஸ்லாத்திற்கு வாருங்கள் என்று நாம் மக்களை சொல்லுவதற்கு முன்பாகவே அவர்களே இந்த கொள்கையை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுவார்கள். ஏனென்றால் இறைவனின் வழிகாட்டுதலில் நிச்சயம் வெற்றி இருக்கும். இதை நம்பியவர்களாக, நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுடைய முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.